Hello friends, welcome to Avila organic garden at home. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா புதினா வளர்ப்பு பற்றி தாங்க. புதினா நான் வந்து வளர்க்குறேங்க. எனக்கு வந்துட்டு ஆனால் நல்லாவே வரமாட்டேங்குதுங்க. நான் வச்சு வச்சு பார்க்குறேன், எனக்கு புதினாவே வந்துட்டு நல்லா வளர மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா வளர்க்குறவங்க, அதாவது கார்டனர் விவசாயம் பண்ணுறாங்களே, அவங்க சொன்ன டிப்ஸு தாங்க. அவங்க வந்துட்டு மண்ணில் எப்படி வந்துட்டு அவங்க புதினா தண்டுகளை நடுறாங்களோ அதே மாதிரி நம்ம வீட்டில் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக புதினா எனக்கு சக்ஸஸ் ஆகலை இது வரைக்கும், இனிமேட்டுக்கு நான் சக்ஸஸாக ஹார்வெஸ்ட் பண்ணணும், எனக்கு எப்பயுமே என்னுடைய கார்டனில் புதினா ஹார்வெஸ்ட் கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம வந்துட்டு ஏற்கனவே ஒரு ஷார்ட்டில் போட்டிருப்பாங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேங்க. நம்ம வந்துட்டு மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர புதினாக்கள் க்ரீனிஷாகவே இருக்கும் இல்லைங்களா? நீங்கள் வாங்கிட்டு வந்தோடனே நீங்கள் புதினாவை நடணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது அந்த க்ரீனிஷ் மாறாமல் இருக்கும்போதே நீங்கள் வந்துட்டு அதில் உள்ள ஸ்டெம்ஸ், அந்த இலைகள் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த ஸ்டெம்ஸில் வந்துட்டு நல்ல ஒரு தண்டாக எடுத்துக்கோங்க. அதாவது தடி தண்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி ரொம்ப ஒல்லியாக க்ரீனிஷாக இருக்கிற மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்சாக இருக்கக்கூடிய தண்டுகளாக, நல்ல முதிர்ந்த தண்டுகளாக எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ஒரு சில வேர்கள்லாம் இறங்கியிருக்கும், அந்த மாதிரி தண்டுகளை தேர்வு பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் தடி தண்டுகளை தேர்வு பண்ணுங்கள். அந்த மாதிரி தண்டுகளை நீங்கள் தேர்வு பண்ணி நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்க இலைகளெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு டப்பா மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் தண்ணியை நிரப்பிக்கோங்க. அந்த கட்டிங்ஸ்லாம் அதில் போட்டு வச்சுருங்க. நீங்கள் வந்து மர நிழல் இருந்தால் மர நிழலில் வைக்கலாம். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு நீங்கள் வந்துட்டு வெயிலில் வைக்காதீங்க, காஞ்சிடும். ஸோ நீங்கள் மர நிழல் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாவது ஒரு பகுதியில் வச்சுக்கலாம். நீங்கள் அந்த தண்ணியை டெய்லியுமே மாற்றணும். அதில் எந்த ஒரு ஃபங்கஸும் இருக்காததுக்காக ஏற்படாததுக்கு தான் நம்ம வந்துட்டு அதை மாற்றுறோம். ஸோ நம்ம அந்த மாதிரி தண்ணியை டெய்லி மாற்றும் போது ஒரு 3 நாட்களே நமக்கு சின்னதாக அந்த ரூட்ஸ் எல்லாம் வந்துட்டு இறங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டெய்லி ரெகுலராக அந்த மாதிரி தண்ணியை மாற்றி 1 வீக் வச்சுருந்தீங்கன்னா நல்லாவே 1 இன்ச் அளவுக்கு வேர் இறங்கிடும். 1 இன்ச் அளவுக்கு வேர் இறங்கினதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து இந்த மாதிரி மண் கலவையில் நீங்கள் நடலாம். நார்மலாக என்கிட்ட கொக்கோ பீட் இல்லை அப்படின்றவங்க வந்துட்டு இதை வந்துட்டு, அதாவது நீங்கள் ஏற்கனவே gardening வச்சுருக்கும் போது செடிகள் ஒரு மரம் இருக்கட்டும், மரத்தினுடைய நிழலில் வந்துட்டு நடலாம். அது வந்து அந்த இடத்துல கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நட்டு வைக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லாதவங்க வந்துட்டு நார்மலான எனக்கு கொக்கோ பீட் இல்லை, நான் அந்த மாதிரி மண்ணில் எப்படி நடுறதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பரவாயில்லைங்க. இலை மக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. காஞ்ச இலைகள் நிறையா இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி நீங்கள் நடலாம். ஆனால் இது வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி மண்கலவையில் செஞ்சு நட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வரும். என்கிட்ட கொக்கோ பீட் இருக்குங்க, அப்படி நான் அதில் அந்த எந்த அளவு ரேஷியோவில் எடுத்து நான் இதை நடுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொக்கோ பீட்டு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பங்குக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. முக்கால்வாசி, அதாவது அரைக்கு முக்கால், அந்த மாதிரி ஒரு ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே நம்ம ஈக்குவலில் சேர்ப்போம் இல்லையா மண் கலவையில். இது வந்து கொஞ்சம் கொக்கோ பீட்டு ஒரு கைப்பிடி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குங்க இந்த புதினாவை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி 3 விதமான மண் கலவையில் வந்து நம்ம வீட்டிலே வந்து எளிமையாக வளர்க்கலாம். நீங்கள் வச்சு இதை தண்ணி ஊற்றிட்டு நிழலில் வச்சுடுங்க. அடுத்து ஒரு 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நட்டு வச்சு இந்த மாதிரி நமக்கு வந்து தளிர் சூப்பராகவே வந்துட்டு சூப்பராக எடுத்திருக்கு பாருங்கள். இதையும் நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தூக்கி இந்த மாதிரி நிழல் பகுதியில் வச்சுடுங்க. ஓகேங்களா? அதுக்கு மூடாக்குன்னு நீங்கள் வந்துட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுடைய செடிகள் வந்து சூப்பரமாக ஆரோக்கியமாக நல்லாவே வளரும். நீங்கள் இந்த மாதிரி வெங்காயத்தோலை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செடிகளுக்கு அடியில் போட்டிங்கன்னா அதில் அந்த ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். நிழல் பகுதியில் வச்சிங்கனாலும் அந்த வந்து க்ரீனிஷாக உங்களுக்கு வந்துட்டு புதினா வந்து நிறைய வந்துட்டு வளர்ந்துக்கிட்டே வரும். ஓகேங்களா? இந்த விதத்துலலாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்கள் கார்டனில் புதினாவை ஹார்வெஸ்ட் பண்ணுங்கள். Happy gardening.